ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, பாவக்காய் பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்றது தான் ஒரு வீடியோவை பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா அரை கிலோ பாவக்காய் எடுத்திருந்தோம். மூணு பாவக்காய் வந்துச்சு. இந்த மூணு பாவக்காயை நல்லா கழுவிட்டு இதே மாதிரி சன்னமாக அரிஞ்சிருக்கோம். அதாவது பொரிச்சு எடுத்தால் நல்லா பொரிஞ்சு மொறு மொறுன்னு வரணும்ல, அந்த மாதிரி இருக்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி எடுத்திருக்கோம். நீங்கள் வேக வச்சு காய கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்திருக்கோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, பாவக்காய் பொடி ரெடி பண்ணுறதுக்கு இந்த இந்த விதையெல்லாம் எடுத்துடணும். இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையும் அரிஞ்சிடுறேன். அரிஞ்சு முடிச்சுட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா விதையெல்லாம் இதே மாதிரி தனித்தனியாக இப்படி எடுத்து வச்சிடலாம். ஏன்னா விதையை தனியாக எடுத்துடலாம். நீ போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஆனால் வந்து இது உங்களுக்கு ஒரு மாதிரி உங்களுக்கு ஓகேன்னா போட்டுக்கோங்க. ஆனால் இது போடக்கூடாது அப்படின்றதெல்லாம் இல்லை. ஆனால் வந்து அது சில இடத்துல வந்து குறை குறைன்னு இருக்கும். ஆனால் சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கும். சில பேருக்கு எந்த மாதிரி உங்களுக்கு நாங்கள்லாம் சாப்பிடுவோம் அப்படின்னு தோணுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இது கட்டாயம் கிடையாது. இந்த பக்கம் வந்து ஒரு கடாயில் நல்லெண்ணெயை காய வச்சுருக்கேன். இந்த பக்கம் வெறும் கடாய் வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காயை வந்து நீங்கள் வந்து மொறு மொறுன்னு நல்லா வறுக்கணும். ஒன்று அது வேக வச்சு காய வைங்க. அப்படி இல்லையா நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இல்லை சின்ன சின்னதாக அரிஞ்சிட்டு இது கூடவே போட்டு இப்போ நம்ம கடலப்பருப்பெல்லாம் வறுப்போம்ல, அதே மாதிரியே போட்டு வறுத்துக்குங்க. அவ்வளோதான். ஆனால் வந்து இது நல்லா இந்த ஈரத்தன்மை போகிற அளவுக்கு இதுலேருந்து நல்லா பொரிச்சு எடுக்கணும். இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு வேலை. இன்னும் எண்ணெய் காயலை, ஒரு ரெண்டே நிமிஷம் எண்ணெய் காஞ்சிருக்கும். அதுக்குள்ளார பக்கத்தில் அடுப்பு பற்ற வச்சுருக்கோம். அந்த அடுப்பை எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து சட்டி காஞ்சிச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துருக்கோம். இதை வந்து நல்லா மெதுவாக கொஞ்சமாக வறுக்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு ரெண்டு பக்கமும் வேலை செய்யறது கஷ்டமாக இருக்குன்னு தோணுச்சுன்னா இது மெதுவாக இதை வறுத்து எடுத்துட்டு இதுலேயே மெதுவாக பண்ணுங்க. ரெண்டு ஏன்னா ரெண்டு பக்கமும் கவனமாக இருக்கணும். இதுவும் ரொம்ப கருகிடக்கூடாது, அதுவும் ரொம்ப கருகிடக்கூடாது. ரொம்ப வேலை இழுக்குமேன்றதுக்காக வேண்டி நான் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு பக்கம் இது வந்து அதுவும் வறுபட்டுட்டு இருக்கணும், இதுவும் வறுபட்டுட்டு இருக்கணும். நீங்கள் வந்து வேக வச்சு காய வைக்கிற மாதிரி இருக்கும் இருந்துச்சுன்னால் கொஞ்சோண்டு உப்பு தண்ணியில் ஊற வச்சு வேக வச்சுக்கோங்க. உப்பு தண்ணியில் ஊற வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு எடுத்து வெந்நீரில் போட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். உப்பு தண்ணியில் ஊற வைக்கும் போதே பாவக்காய் கால்வாசி அளவுக்கு வெந்துடும். லேசாக வறுபட்டிருக்கு. இந்த நேரத்துலயே நம்ம எடுத்து வச்சிருந்த ஐம்பது கிராம் உளுந்து அதையும் சேர்ந்த மாதிரி வறுபட்டு வறுத்தரலாம். ஏன்னா நான் எப்பயுமே நீங்கள் என்னோட வீடியோவில் பாருங்கள், நான் ஒரு இடத்துல கூட தனித்தனியாக வறுத்து கொட்ட மாட்டேன். இது ஒன் பை ஒன்னாவே வறுத்துருவேன். ஏன்னா நம்மளுக்கு அந்த அந்த அளவுக்கு பொறுமை இருக்காது. அதுதான் விஷயம். இது வந்து ஆனால் கண்டிப்பாக இது நிறைய போட முடியாது, கொஞ்சம் தான் போடணும். அதனால இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதே மாதிரி நல்லா பொரிச்சு எடுக்கலாம். இப்போ இது இந்த அளவுக்கு வறுபட்டுருச்சு. இதை நம்ம அப்படியே எடுத்துடலாம்.
மறுபடியும் எடுத்து வச்சிருக்க பாவக்காயமும் இது கூடவே எடுத்து போட்டுடலாம். இப்போ இது அப்படியே வறுபட்டுட்டே இருக்கட்டும். இந்த நேரத்தில் நான் காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஏழு எட்டு மிளகாய் எடுத்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், காரமே இருக்காது, அதுக்காக இதை எடுத்திருக்கேன். இது நல்லா வறுபடட்டும். இது கூடவே ஒரு ஒரு இருபது மிளகு, அதே மாதிரி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையினால் மட்டும்தான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும், அதுக்காக தான். இப்போ கொஞ்சமாக ஜீரகம் அதில் போட்டுடலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போட்டிருக்கேன். கல்லுப்பு, இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு இது கூடவே எடுத்து நம்ம பொரிச்சு போட்டுப்போம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொடிக்கு தேவையானது தான். நம்ம சாப்பாட்டில் போடும்போது கூட குறைச்சி உப்பு அதில் சாப்பாட்டில் போட்டுக்கலாம். இதையும் நல்லா சுத்தமாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ரெடி ஆகுற நேரத்தில் இந்த அளவுக்கு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதையும் இது கூடவே போட்டு இதையும் பொரிச்சு எடுத்துடலாம். ஏன்னா அந்த பக்கம் இது பொரி பொரியாது, அதனால இந்த பக்கமே இதை பொரிச்சிடலாம். இதே மாதிரி நல்லா ரெண்டையுமே பொரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் இன்னும் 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 பொரிச்சிங்கன்னா கொஞ்சம் கருப்பு கலரில் இருக்கும், நல்ல நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். இது வந்து கொஞ்சம் பச்சை கலரில் இருக்கும். இந்த பாருங்க, இது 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 வந்து நல்லா ம இப்படி தூள் தூளாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் பதமாக இருக்குது. ஆனால் இதுவும் உடப்படுற மாதிரி தான் இருக்குது. அதை கொஞ்சம் நம்ம நம்ம பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தேவை. இது நல்லா காயணும், மொறு மொறுன்னு இருக்கணும், அதுதான் விஷயம். அரைக்கிறதுக்கு வசமாக. ம் இப்போ இதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த இடத்துல உள்ள இப்போ அவ்வளோதான். இதை நம்ம அப்படியே நல்லா எடுத்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதை அப்படியே நல்லா எல்லாத்தையுமே ஆற விட்டுறலாம். இன்னும் ஒரு ரெண்டு வேலை இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். இப்போ இந்த பொடி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் இது. இதை அப்படியே போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு கூட நைஸாவோ கொர கொரனோ அந்த மாதிரி உங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம வந்து டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இது கூட இன்னும் டேஸ்ட்டு சேர்க்கணும், இவ்வளவு கசப்பு எனக்கு வேண்டாம், கசக்காது இருந்தாலும் எங்களுக்கு கசப்பே பிடிக்காதுங்க, அது வந்து கருவேப்பிலை இது பாவக்கானே தெரியாம நம்ம கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணிருச்சு அப்படின்னா இது கூட நீங்க இந்த அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கலாம். அரை கிலோவுக்கு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்குன்னு வச்சுக்கோங்க நிலக்கடலை சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம் சரியா? இது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும். நிலக்கடலை ஏதாவது அதான் சொல்கிறேனே, நிலக்கடலை சேர்த்தா அந்த நிலக்கல் கடலையோட தன்மை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தெரியும்.
கடலை பருப்போட தன்மைக்கும் நிலக்கடலையோட தன்மைக்கும் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி இருக்கும். தேவைன்னா இதை சேர்த்துக்கலாம். இன்னொரு ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தேங்காய் பொடி. நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து இட்லி பொடி, தேங்காய் இட்லி பொடி இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து நாங்கள் அதிகமாக வந்து தேங்காயை வந்து இந்த மாதிரி நல்லா வறுத்து வச்சுக்குவோம். இது வந்து அஞ்சு தேங்காய். இதை வந்து இந்த இது வந்து எங்கள்கிட்ட எந்த நேரத்துலையுமே இருக்கும். எதுக்குன்னா சில தேங்காய் இட்லி பொடி இதுக்கெல்லாம் செய்யறதுக்கெல்லாம் இது பயனாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அது ஒரு டேஸ்ட்ல இருக்கும். சரியா? இதையும் போட்டுக்கலாம். அதாவது அந்த கசப்பு தன்மை இதில் தெரியாது. அதாவது இதை அரைச்சி முடிச்சுட்டு குறை குறைன்னு கொஞ்சமாக கடைசியாக இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட்டுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். இது இது செய்யறது உங்களுக்கு நீங்கள் வேணும்னா இந்த இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும்னு தோணுன்னா நீங்கள் தேங்காய் மட்டும் அதுலேயே நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம வறுத்தோம்ல, அதே மாதிரி அப்போ கூட நீங்கள் வறுத்துக்கலாம். கிளியராக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். சரியா? ஓகே, இப்போ இதெல்லாம் எடுத்துடலாம். இப்போ இது கூட சேர்ந்து பொரிச்சுக்கலாம். இப்போ வந்து இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே கொஞ்சம் சாப்பாடு வச்சிடலாம். சாப்பாடு வச்சுட்டு இது ஆறினோடனே அரைச்சிட்டு சொல்லிடுறேன் உங்களுக்கு. வெறும் பாவக்காய், மிளகாய், இந்த எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கடலப்பருப்பு தேங்காய் எதுவுமே போடாமல் அதை மட்டும் அரைச்சிருக்கேன். அரைச்சிட்டு பாருங்க, இந்த அளவுக்கு ரெடியாக இருக்கு. இதுவே கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நைஸாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ ரெண்டாவது ஷிஃப்ட்டுக்கு இது எல்லாமே போட்டுக்கிறேன். அதே மாதிரியே ஒரு செட்டு போட்டுக்கிறேன். அதே மாதிரி தான் எடுத்திருக்கோம். இதில் இவ்வளவு கடலை மட்டும் போட்டிருக்கேன். அதே மாதிரி குறை குறைன்னு ஓட்டி இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டிடலாம். இப்போ நம்ம ரெண்டு வகையிலையும் அரைச்சி பார்த்துட்டோம். இப்போ மூணாவதாக போட்டு உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஏன்னா எல்லாத்துலேயுமே மறுபடியும் ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கணும். ஏன்னா நம்ம வந்து அடுத்து அடிஷ்னலாக இன்னொரு பொருள் அதில் சேர்க்குறோம், பருப்பு மட்டும் இல்லைல்ல, அதுக்காக வேண்டி. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இது நல்லா ஓடிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் பொடி கொஞ்சம் அப்படியே சேர்த்துக்கிறோம் அதில். இப்போ ஒரு நிமிஷம், சாப்பாடு சுட சுட எடுத்துருக்கோம். சரியா? இதுக்காக வேண்டி வைக்க சொன்னேன். எதுக்குன்னா இந்த சாப் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும் எப்படி இருக்கும்னு, ஆனால் உங்களுக்கு சொல்றதுக்காக வேண்டி. ஏன்னா நான் இத்தனை வெரைட்டியெல்லாம் நான் ட்ரை பண்ணதில்லை. ஒன்று ஒன்று ஒரு ஒரு வாட்டி பண்ணுவோம். அப்போ அது கூட கம்பேர் பண்ணும்போது அது ஒரு மாதிரி இருக்கும். தனியாக ஒரே சாப்பாடு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி பண்ணுவோம். அதனால கம்பேர் பண்ணி சொல்றதுக்கு கொஞ்சம் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, இது வந்து வெறும் பாவக்காயை மட்டுமே போட்டு பாவக்காய் பொடி பண்ணுவோம்ல, அது துளியோண்டு எண்ணெய் விட்டுக்கலாம்.
நல்லெண்ணெய் நிஜமாலுமே உண்மையிலே சொல்கிறேங்க, உங்களுக்காகன்னு இல்லை, நீங்கள் அவ்வளோ நல்லாயிருக்கும். எனக்கு தெரியும் இது சாப்பிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடியே. நல்லெண்ணெய் விட்டு நல்லா அப்படியே கொள்ள கொள்ளன்னு இருக்கிற சாப்பாட்டில் இப்படி எடுத்துட்டு இப்படி நல்லா இப்படி அப்படியே சாப்பிடலாம். உங்களுக்கெல்லாம் இருக்கு. சரியா? அடுத்து சொல்லிடுறேன் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கு. ஆனால் இதில் லேசாக கசப்பு தன்மை லேசாக இதில் கண்டிப்பாக தெரியும். அடுத்து இது வந்து நிலக்கடலை போட்டது ஒரே ஒரு உருண்டை மட்டும் தான் எடுத்திருக்கேன். இல்லை தெரியவே இல்லை, கொஞ்சம் கூட கசப்பு தன்மை தெரியவே இல்லை. இது பாவக்காயில் செஞ்சீங்கன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கு. இது வந்து தேங்காய் பூ போட்டு பண்ணோம்ல, அது இவ்வளோ வேணாம், சாப்பிட முடியாது. எள்ளு உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதே மாதிரி இதில் இதுதான் பேஸ், நீங்கள் என்ன மாதிரி வேணாலும் நீங்கள் பண்ணலாம். இந்த மூணுல எனக்கு தெரிஞ்சு இதுதான் ரொம்ப இந்த தேங்காய் பூ போட்டு பண்ணோம் பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே ஒரு தேங்காய் வாசத்தோட தேங்காய் வாசத்தோட தேங்காய் எண்ணெயிலே ரெடி பண்ண மாதிரி இருந்தது. நல்ல க கசப்பெல்லாம் எதுவுமே இல்லைப்பா, உண்மையிலேயே நிஜமாலுமே ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். சரியா? பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான்ப்பா, ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு நிஜமாலுமே கிளியராக சொல்லியிருக்கேன், ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிளகு போட்டிருந்ததுனால காரம் எல்லாத்துலேயுமே ஈவனாக தான் இருக்குது. உப்பு மட்டும் ஒன்று ஒன்றுல கூட குறைச்சிருந்துச்சு. ஏன்னா நம்ம இப்படி அள்ளி அள்ளி தான் போட்டோம். அதனால சாப்பாட்டில் வேணா அது தேவைப்படுறது தேவைப்படுற மாதிரி. ஏன்னா கொஞ்சமாக ஒருத்தவங்க போட்டு சாப்பிடுவாங்க, நிறைய ஒருத்தவங்க போட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். இதை ஈஸியாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.